கடைசி விடுங்க. கமிட்டி ரெண்டு பேரும் வாங்க. பெருமித்து பெருமித்து எப்படி சரி, வீடியோ எடுக்கிறவங்க வட்டம் வாங்கணும். வாங்க.
ஓஹோ ஓ உள்ள வச்சு.
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் வர்த்தகரெட்டி வெட்டி இந்து நன்குடி சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
ஆஹா ஏ போடு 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 போடு. ஏய் ஏய் போதும் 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 போதும்.
பூஞ்சிட்டு மாட்டுட்டி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலமாட சுவாமி துணை SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாகுளம். ஸ்ரீ வல்லாகுளம் மூன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பொன்செல்வி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசா கொல்லநாடு. சிவபார்வதி பங்களா ஈசா கொல்லநாடு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
விடுதியா? விடு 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 விடு, ஏற்றி விடு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பது கருப்பசாமி துணை பொன்செல்வி.
அப்படியே எடுத்துக்கோ. ஆ
சுரேஷ்பாண்டி கம்பத்துப்பட்டி, சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டியா?
தள்ளியே ஓட்டிக்கணே. ஏனே கொஞ்சம் தள்ளியே ஓட்டிக்கணே.
வந்து கொண்டிருப்பது
பிடிச்சேன்னா முன்னாடி மாறிக்கோ மாறிக்கோ போ. ஹோட்டல்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி. தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சிவபார்வதி பகவா ஈசா சொல்ல நாடா கருப்பசாமி துணை பொன்செல்வி, சிவராட்சி அம்மன் துணை வீரசங்கிலி காவிரி கடை வார்த்தகரெட்டி பட்டியா புரியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுத உருண்டை.
எதுவா? ஓடிக்க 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 ஓடிக்க.
ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி பிரம்மா. போடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. அது
மாசாண்ணா ஓட்டுறதானே? மாசாண்ணா ஓட்டுறதானே?
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பொன்செல்வி வர்த்தகரட்டி வீட்டு ஈரசங்கிலி கலைஞர்களை வர்த்தகரட்டி பட்டியா
கொஞ்சம் தள்ளி போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம். ஒதுக்காணும். ஒதுக்குனா போங்க, இது பண்ண முடியாது, வர முடியாது முன்னாடி. முன்னாடி வர முடியாது.
கீழே போட்ட மாசம் மாசானம் கீழே போட்டான்.
ஆமாம், இந்த ரெண்டு மட்டும் விட்டுரு. இந்த சைடு தான் கண்ணிலே தான் வரும். இந்த மாடு அந்த குட்டை கண்ணிலே வரும். இரு வார வா. இந்த இல்லை திரும்பி பார்த்துக்கணும்.
கீழே போட்டான் மாசானம் கீழே போட்டான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இது வலுவாக வருதானே.
கீழே போட்டான். மாசானம் கீழே போட்டான்.
ஆ ஓய் இதா இது இரு வார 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 அப்படியே.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பதா தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்தப்பட்டி.
சேர்ந்துரும்.
சூரியபிரகாஷ் கம்பம்
ம் ரொம்ப தான் ரொம்ப.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஆர் தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு வைக்கிட்டு போட்டு வைக்கிட்டு போட்டு வைக்கிட்டு எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகுளம். ஸ்ரீவல்லாகுளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா. நான்காவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் சங்கர் சாமி யாத்திரா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
சுரேஷன் ஓட்டுற மாடா. ம் ம் அதான் அதான் அதான்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புரம். ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாகுளம். ஸ்ரீவல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம். மாசானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து. நான்காவது வந்து கொண்டு புவனேஸ்வரி அம்மன் துணை.
பகவதி புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ்ஆர் சங்கர் சாமியாத்து, சங்கர் சாமியாத்து. கடுமையான போராட்டம். பொட்டல் சுரேஷ கச்சேரி தவளைகிற கலையா கீழே செல்ல சாமியா பாட்டு விழுந்தால் பார்த்து விடுமா?
என்ன நம்ம மேல தார் போட வரானா?
அது தெரிஞ்ச விஷயம் தானே. பாப்பா குடியில கதற விட்டாரு ஒரு குதிரையில.
உனக்கு ஓட்டினாப்லையா?
அங்க பண்ண நினைக்கிறியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. போட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக எஸ் என் எஸ் சுகன்யா ஸ்ரீவல்லாக்குளம், ஸ்ரீவல்லாக்குளம். அதே மாதிரி முன்னாடி போய் திருப்பி வந்துரு போய் செவலையம் ஐயன் ஒன்ற செவலையும் மயிலியம். அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது அடைக்கலம் காத்த ஐயனார் சண்முகா ஐயார் திருணி மீனாட்சி சங்கரப்பேரி, மீனாட்சி சங்கரப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதியா ஐயனார், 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 ஐயனார் தானே? ஐயனா முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா.
போடு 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 போடு.
மூன்றாவது
ஆ
வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. நான்காவதாக
ஏ அப்பாடி திருப்பிடுறான்னு ஓடி போயிடாதானே, டக்குன்னு எடுத்துடணும். அவன் ஏ அடடடட. ஏ கொடி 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 வாங்கிக்கோ. ஏய் அட போப்பா மொட்டை மண்டை.
ஏ இங்கே வந்து திரும்ப சொல்லு, இங்கே வந்து திரும்ப சொல்லு. அங்கே போட்டு கிணஞ்சிட்டு இருக்கான். போ போ, நீ போனே.
எடுத்து போ.
கீழே இருக்கா?
ஏய் ஏய் போப்பா சாமி போட்டா என்ன அடிச்சு ஓட்ட.
இரு இரு, வாரம்.
போடா போடா போடா, பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. ரைட். ஏய் ஏய் பாத்தியா அடைக்க பாத்தியா?
ஆ அடைக்காதீங்க.
நல்லா இருக்கா பாத்துக்கோ. இந்த மரக்கட்டு போய் சேரக்கூடாதுப்பா.
ஆ போயிரு.
நீ நீ அவன் இரு இரு நீ இரு நீ இரு. போறியா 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 போறியா.
அப்படியே போட்டேன் நானே. ஆ ஆ போ. சரி. ஆ இது ஒரு செட்டு இருக்கா?
இவன் நெருக்கான பாத்துக்கோ.
வர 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 வர.
ஏன்னா மாடு முன்ன போயிட்டல சொன்னா ஏன்டா நம்பி என்ன சொல்லிக்கிட்டே தான் நீ வாடா அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓடி விட்டுக்கலாமானே.
வேறனே போக முடியாது.
இல்ல போப்பா பிடிச்சுக்கோ போட்டு ஓட்டு. நேருக்கு இதை அடி இதை அடிச்சு முன்ன போ. குடு குடு.
அடுத்த
ஏண்டா
இது வார வார. போ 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 போ.
நீ இரு நீ இரு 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 நீ இரு இரு நீ இரு நீ இருனே இருனே.
நீ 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 உன் பேச்ச கேட்டா நான் என்ன கேட்க? எப்போ வந்து எப்போ வந்து கொடூரமா
எட்டு போய் ரோடு.
எப்படி இருந்துச்சு வண்டி? வண்டி எப்படி இருந்துச்சு? பவர் பவர் என்ன வேகமா அங்க போயிடுச்சு.
ஆ போ. ம்.
அது அந்த வடக்குள்ள மாட்டம் போய்கிட்டு இருக்குனே, நார்மலா சண்டை இருக்க மாட்டான். ஏன்
ஏய் தண்ணீர் பயலுக தள்ளி போங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
பொதுவா பொத்து போக மாட்டேன். ஆள் வண்டி போகுதுப்பா.
ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்து.
ஏய் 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 ஏலா
பார்த்து பார்த்து பார்த்து. ஏ அப்படியே ஓடிக்க, சும்மா அங்கிட்டு இங்கிட்டு அலசாத. இரு இரு வர வர வர. ஏனே என்ன என்ன என்ன
கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா
போ.
ஸ்பீடு பிரேக்கர் ஸ்பீடு பிரேக்கர்.
ஓ
அடே அடேப்பா அடேப்பா ஏழு பேர்.
வர வர போ. வைக்கிறியா? இந்த சைடு தான் வருது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்திலே இரண்டாவது சுற்றில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
வேற தாண்டு
தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி.
தாண்டு தாண்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. சக்கமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை. சரி, மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா மாசானம் கீழப்பாட்டா போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து. எஸ் ஆர் எஸ் சங்கர் சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் பொட்டல் சுரேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது சுடலமாடசாமி துணை எஸ் என் எஸ் சுகன்யா நினைவாக ஸ்ரீவல்லாக. போட்டு மைக்கடி போடு மைக்கடி போடு மைக்கடி போடுது போடு மைக்கடி கொஞ்சம். முதலாவது வந்து கொண்டிருப்பது கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி சூரிய பிரகாஷ் சூரிய பிரகாஷ் சூரிய பிரகாஷ் 445 தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது சொர்ணமான சாமி துணை SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாகவானே. ஓடி வராதியா, தயவுசெய்து சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஆனாலும் பைக் அந்த ரேட்டுக்கு ஓடி வருது. ஓட்ட பந்தயத்துல முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணைச்சாரதி கணேசன்.
போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போடு போடு மாசானம் கீழப்பாட்டம் மாசானம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டம் முத்து துணைச்சாரதி மாரி செல்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து SRS Shankar சாமியாத்து ஓட்டி வருகின்ற சாரதியா பொட்டல் சுரேஷ். வேற யாரும் ஓடாது, வேற யாரும் ஓடாது, சப்போர்ட் பண்ணாதீங்க. தயவுசெய்து சொல்றேன், யாரும் ஓடாதீயா, வேற யாரும் ஓடாதீயா. பொட்டல் சுரேஷ் துணைச்சாரதி கட்சி. நான்காவது வந்து கொண்டிருப்பது SNS Sukanya நினைவாக ஸ்ரீவல்லாகுளம் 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 ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணைச்சாரதி கருப்பு. பந்தயம் பார்க்கவே சத்தப்பட பந்தயம் மட்டும் பாருங்க. ஆனா யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, எல்லாமே நம்ம மாடு தான் பாத்துக்கோங்க. உத்தர கொடுத்து மாடு ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழே போட்டா மாசானம் கீழே போட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து SRS Shankar சாமியாத்து.
போடு போடு போடு.
அண்ணே வேற யாரும் ஓடி வராதீங்க, தயவு செய்து சொல்றேன், வேற யாரும் ஓடி வராதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்க மாட்டு பின்னால வரையில ஓடி வந்தா என்ன உங்க மனசு எப்படி இருக்கும்? அதே மாதிரி எல்லாரும் மாட்டுலயும் யாரும் ஓடி வராதீங்க. ஓட்டாளிக்கு பின்னாடி பாத்துக்கிடுவாங்க. நீங்க சத்தம் பந்து நின்று பாருங்க, அப்படியே பாருங்க. பாரு பாருங்க மைக்குண்டி பாட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி சூரியபிரகாஷ் கம்பத்தூர். முதலாவது வந்து கொண்டிருப்பது சூரியபிரகாஷ் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மாசானம் கீழப்பாட்டார். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது புவனேஸ்வரி அம்மன் துணை SRS Shankar சாமியாத்து.
வண்டி இப்படி
நான்காவது
அதுக்கு எப்படி
நான்காவது பரிசை தட்டி சென்றது திருமாட சாமி துணை.